ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோலி நியூவலி சந்த காய்கறி மொத்த விலை பட்டியலில் கோவா இருநூற்றி எழுபது ரூபாய்க்கு வந்திருக்கு. கேரட் இருநூறுவா, லீக்ஸ் பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபது ரூபா. கேரட்டோட விலை கூடி இருக்கிறத பார்க்க முடியுது. ராபு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. பீட்ரூட் கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. உருளைக்கிழங்கு இருநூற்றி எழுபது ரூபா, சிவப்பு உருளைக்கிழங்கு இருநூற்றி எண்பது ரூபாய் இருக்குது. நுக்கல் இருநூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர் ஆயிரம் ரூபா, மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரம் ரூபாயா இருக்குது. எட்நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்குது பச்சை குடை. பாசி கிலோ ஒம்பது ரூபா, சைனீஸ் கோவா கிலோ முந்நூறுரூவா, சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவாய் இருக்குது. கல்தரி கிலோ முந்நூறுவாயில இருக்குது. கொத்தமல்லி கொலை கொத்தமல்லி கொலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. ஐஸ் பேக் கிலோ ரெண்டாயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சலாது ஒரு கிலோ கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. அதே நேரத்தில் சிவப்பு சலாது கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. புதினா கிலோ நானூறுரூவா, பாஸ்லி முந்நூற்றி ஐம்பது ரூபா, ரூவாப் கிலோ நூறுரூவா, ரோஸ்மெரி ஆயிரத்தி நானூறுரூவாயா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ப்ரொக்கோலி கிலோ ஆயிரம் ரூபாய் இருக்குது. கோலிஃப்ளவர் கிலோ ஏழ்நூறுவாய்க்கு வந்திருக்கு. சிவப்பு ரூபாய் எந்த விலை மாற்றம் இல்லாமல் ஒம்பது நூறுரூவாயில இருக்குது. அதே நேரத்தில் பச்சை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவாயில இருக்குது. சுக்குனி பச்சை சுக்குனி ஆயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. அதே நேரத்தில் மஞ்சள் சுக்குனி கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. மீட்டர் ஆபு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா, க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ கிலோ அறுநூறுவா, கறிமிளகாய் ஆயிரம் ரூபா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறி மொத்த விலை பற்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய்கறிகள் என்ன விலை போகுது உங்களோட ஊரில் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.